ஔவையார் ஔவையார் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன் இவற்றை உலகத்திற்கு பல விஷயங்களை சொல்லியுள்ளார். அவ்வியம் பேசேல், பொய் சொல்லாதே, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவாரோடு இணங்க வேண்டாம் என்றார். மனசுக்குள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் வேற எதையோ பேசுவாங்க, அவர் கூடெல்லாம் சேராத, இணங்கி போகாத அப்படின்னு ஔவையார் சொன்னார். இன்னைக்கு நாட்டில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா, முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமரே மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிறாரு. நியாயம் இல்லாமல் அநியாயமாக பேசுவது அவருக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்றால் அது இல்லவே இல்லை. அவர்களுக்கெல்லாம் தமிழ் தெரியாது, ஆனால் ஹிந்தி மொழி மட்டுமே பேசத் தெரியும். தமிழினுடைய பண்பாடு அது எப்பொழுது தோன்றியது, யாரால் பேசப்படுகிறது, எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்கள், எப்படி தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்களை அதற்கும் மேலாகவும் கட்டியுள்ளார்கள் சேர சோழ பாண்டியர் பல்லவர்கள் என்று இவர்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் கோயிலிற்கு சென்று வழிபட்டு ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி வருவார்கள். அவர்கள் வெறும் வாய்கள் வாய் மட்டுமே உச்சரிக்கும், அதுவும் சரியாக கூட உச்சரிக்க தெரியாது. இப்படி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவாரோடு இணங்க வேண்டாம் என்று ஔவையார் சொன்னது எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. எப்போவோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே அவர் மனதில் அப்படி மக்களை பார்த்துவிட்டு சொன்னார். ஆனால் இன்றளவும் ரெண்டாயிரத்தி இரு பதினஞ்சிலிருந்தே இருபத்தஞ்சு வரைக்கும் அப்படித்தான் இங்கே நடந்து வருகிறது. அவர்களுக்கு நேர்மையான எண்ணங்கள் இல்லை. ஆனால் மனதில் வந்து பொய்கள் தான் அதிகம். வாய்கின்ற வார்த்தைகள் எல்லாம் விஷம், அத்தனையுமே விஷம்தான். அதற்கு உடன்பாடாக பலர் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பெண்களும் இருக்கிறார், ஆண்களும் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் என்ன குறை சொல்வது? ஒரு கட்சியின் கீழ் வரும்பொழுது அவர்கள் நினைப்பதை பேச முடியாது. ஆனால் இந்த ஒரு கட்சி என்ன பேசுகிறதோ அதைத்தான் அவர்கள் பேச வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு பதவி கிடையாது, மந்திரி கிடையாது, சொகுசாக விமானத்தில் பறந்து செல்ல வர முடியாது, பணம் கிடைக்காது, ஊதியம் கிடைக்காது. அதனால்தான் இவர்கள். ஆனாலும் எத்தனையோ பேர்கள் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் முன்னெடுத்து பேசுபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். உதாரணமாக சு வெங்கடேசன் அவர்கள் மதுரையில் அங்கே ஐந்து முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அங்கே உள்ள மக்களுக்கு சேவைகள் செய்கிறார்கள். தமிழின் தொன்மைக்காக பேசுகிறார்கள், தமிழ்நாட்டிற்காக பேசுகிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது முதலமைச்சரை எடுத்துக்கொள்ளலாம், தமிழ்நாடு முதலமைச்சரை எடுத்துக்கொள்ளலாம். என்ன என்ன திட்டங்களை அவர்கள் கொடுத்து வந்து மக்களுக்கு உதவி செய்கிறார். அவர்களுக்கு குறை செய்வதற்கென்றே சிலர் எதிராளிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் அமைச்சராக இருந்தவர்கள். இன்று வேறு கட்சியோடு சேர்ந்துவிட்டு அவர்கள் தமிழ்நாட்டையே புறக்கணித்து பேசுகிறார்கள், வஞ்சகம் பேசுகிறார்கள். ஔவையார் சொன்னது நூற்றுக்கு நூறு நூறு இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியினருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியினருக்கு அது சரியாக அமைகிறது. எனவே நண்பர்களே, ஔவையாரை பற்றி பேசுங்கள். அவர் சொன்னதையெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், குழந்தைகளுக்கு சொல்லித்தாருங்கள், பெரியவர்களுக்கு சொல்லித்தாருங்கள். அப்பொழுதுதான் அதனுடைய தொன்மை, அதனுடைய உண்மை, அதனுடைய தன்மை என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே நண்பர்களே, என் மனதில் உள்ளதை நான் கொட்டிவிட்டேன். பாரத பிரதமர் தான் இருந்தாலும் அவருடைய வாயிலே நஞ்சு இருக்கிறது, உண்மை அல்ல. அதனால்தான் ஒரு ஆத்திரத்தோடு வேதனையோடு இதை நான் பேசுகிறேன்.